ஏன் தம்பி?
அண்ணா அது எப்படிண்ணா முடியும்?
கண்டிப்பா முடியும் தம்பி, சாத்தியமே.
நான் நம்புற மாதிரி ஏன்னா மேஜிக்காண்ணா?
மேஜிக்லாம் இல்லை, நான் லைவாகவே போய் பார்த்துருக்கேன்.
அண்ணா அது வாய்ப்பே இல்லைண்ணா.
ஏன் அதை சொல்ல, அதான் நான் கண் கூட பார்த்தனால தான். கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பதே மெயின் சொல்லுவாங்க. நான் கண்ணால் பார்த்து காதால் கேட்டு தீர விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் அது உண்மை அப்படின்னு சொல்றேன்.
அண்ணா எப்பண்ணா ஒரு நாள்ல வீடு கட்டுறது?
எஸ், அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு தம்பி.
அட்டை போடுறதுங்களா?
ஆஹா, அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம்.
ஆ ஓகேண்ணா, பார்த்துடலாம்.
பார்க்கலாமா?
Yogam Vlog. Yogam Vlog. Yogam Vlog.
Welcome to Yogam vlog.
Welcome to Yogam Vlogs.
Yogam Vlog, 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 Vlog.
Okay, நான் நம்புகிறேன். என்ன புதுசு புதுசாக நிறையா வருது, அது மாதிரி இதுவும் புதுசு புதுசாக.
இல்லை இல்லை இல்லை, புதுசே கிடையாது.
ஆ
இது பாரம்பரியம், பழைய பழமையான ஒரு விஷயம். இது நம்ம ராஜராஜ சோழன்ல இருந்து பல மன்னர்கள் க இந்த சிஸ்டத்தை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு பேர் என்னன்னா இன்டர்லாக்கிங் சிஸ்டம்.
ஓகேண்ணா.
அது ஒரு கல் வச்சிருவாங்க, அந்த கல் நவராத மாதிரி அதுக்கு மேலே ஒரு இன்டர்லாக் கல் மாதிரி அதை சொருவிடுவாங்க சைடில். அப்படி சொருவிட்டா அது ஸ்ட்ராங்காகவே நிற்கும், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஓ
ஆமாம், அது என்னன்றதை நான் அங்கே உனக்கு காட்டுறேன்.
ம்
ஆ ஸோ அது அதில் பார்த்தீங்கன்னா இதே சிஸ்டத்தில் தான் தஞ்சாவூர் கோயில், கல்லணை, அப்புறம் நாம் இதுக்கு போயிருந்தோம்ல நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் கொடிவேரி, அங்கேயும் இதே இதே சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ம் ஓ
என்னன்னா அந்த மெட்டீரியல் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த அது என்ன மெட்டீரியல்ன்றதை நம்ம போய் பார்க்கலாம்.
போகலாம். என்னமோ போங்க. இது இது என்னண்ணா கலவை இயந்திரமாண்ணா?
ஆமாம், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடும். இங்கே வா தம்பி. ஸோ இது இருக்கு இல்லையா, இதில் வந்து ஆ கிரைண்டர் மாதிரி.
மிக்சி மாதிரி கிரைண்டரு.
இந்த கிரைண்டர்ல மூணு விதமான விஷயத்தை போடுவாங்க தம்பி. இந்த இந்த மண்ணு, சிமெண்ட் மண்ணு, ஓகேயா.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கொஞ்சம் கலந்துருவாங்க.
Original cement.
ஆமாம், ஒரிஜினல் சிமெண்ட் கலந்துருவாங்க.
ஓகேண்ணா.
கலந்து தேவைப்படுற இடத்துல ஆ ஆ ஆ ஆ வாங்க வாங்க வாங்க.
ஆ வாங்க போடுறாரு.
இப்போ பாரு போடுறாங்க, லைவாக போடுவாங்க பாரு. இது போட்டு நல்லா அரைக்கிறது.
ஓகேண்ணா.
அரைச்சோன்னா இது ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் வரும்ல.
ம் மிதமான தன்மை.
ஆ
ஆ
அந்த தன்மை வந்ததுக்கு அப்புறம் இதை எடுத்து கொஞ்சம் தண்ணி, இதுவே அந்த தண்ணியெல்லாம் இருக்கிறதுனால இதுலயே அந்த ஒரு ஈரத்தன்மை இருக்கும்.
ஓகேண்ணா.
இதுக்கப்புறம் அங்க போகணும் அந்த ப்ராசஸ்.
இதை நல்லா அரைச்சதுக்கு அப்புறம்
ஸோ இந்த மாதிரி கொட்டும் தம்பி. இப்போ இதை வந்து இதுல கொட்டுவாங்க.
இது வந்து அந்த மோல்டிங் மிஷின் மாதிரின்னு வச்சுக்கோ. ஏன் மோல்டிங் அந்த அதுக்கேற்ற மாதிரி மோல்டிங்கு. ஆ ஸோ
உள்ள ஃபுல்லாக அழுத்தம் கொடுப்பாங்களா அண்ணா?
அழுத்தம். ஆமாம், ஒரு ப்ரெஷரு ஹைட்ராலிக் மெஷின் ஒன்று அங்கே இருக்கு.
ஓகேண்ணா.
ஸோ அந்த ப்ரெஷரில் டக்குன்னு அப்படியே வெளில வந்துடும் லட்டு மாதிரி.
என்ன வச்சோன்னே தூக்கிட்டாங்கண்ணா, அளவு பார்க்குறாங்க.
அவ்வளோதான். அளவு வந்து பதினோரு இன்ச்சு. இந்த மாதிரி ஒரு இதில் வந்து பதினோரு இன்ச்சு அளந்து அதுக்கேற்ற மாதிரி எடுத்து வச்சிருவாங்க.
அளவு. ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாம் ஆமாம்,
உள்ள விட்டோன்னே பார்த்தீங்கன்னாண்ணா வித்தின் செகண்ட்.
ஒரே செகண்ட். ஆமாம், இதுதான் இந்த இந்த மெட்டீரியல் தான் அந்த அச்சு
ஆமாண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா. லாக்கு.
இன்டர் லாக் லாக் பண்றது. சூப்பர் தம்பி. அங்கேருந்து வரும் தம்பி.
ஓகேண்ணா.
அங்கேருந்து ஒரு ஒருத்தர் எடுத்துட்டு வந்து இங்கே வைப்பாரு. வச்சா இது ஃபுல்லாக வெயிலில் நல்லா படணும். நல்லாதான். இப்போ இது ஈரம் ஈரப்பசியோட இருக்கா, அங்கே பாரு எல்லாம் காஞ்சிருச்சு.
ம் ட்ரை ஆகிருக்குண்ணா.
ஸோ ட்ரை ஆனதுக்கு அப்புறம் ஒரு ப்ராசஸ் பண்ணுவாங்க.
ஓகேண்ணா.
அது என்னன்னா தூக்கி இதில் வந்து போட்டுருவாங்க.
தண்ணியில் ஊற விடுவாங்களோ?
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா.
ஸோ ஊற விட்டாங்கன்னா இதுக்கப்புறமா அங்கே போயிடும்.
மறுபடியும் காய இருக்கு வச்ச டெலிவரிங்களா?
காய வச்சிடுவாங்க. காய வச்சுட்டாங்கன்னா அப்படியே அடுக்கி வச்சிருவாங்க தம்பி.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா இது மட்டும் போதுமாண்ணா? செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி, ஆ
அதான் தம்பி, அதெல்லாம் தேவையே இல்லை. நீ ஒரு வீடு கட்டுறதுக்கு நீ சொல்றது எல்லாமே வேணும். ஒன்று எம் சாண்ட் வேணும், இல்லைன்னா நார்மல் மணல் வேணும், அப்புறம் செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி எல்லாமே, ஆள்கூலி எல்லாமே இருக்குல்ல.
ஆள் கூலி. ஐயோ உங்களை சமாளிக்க முடியலண்ணா. பதினொரு மணி ஆயிடுச்சுன்னா அவங்க வருதே பத்து பதினொரு மணிக்கு தான் வருது.
ஆமா.
அப்புறம் வந்தோடனே டீ வடை வாங்கி தரணும். அப்புறம் லஞ்சுக்கு போயிட்டு படுத்துருவாங்க. சரி ஓகே ஓகே போகலாம்.
ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப இதுல வந்து எதுவுமே இல்லை, நீ ஜஸ்ட் அப்படியே அடுக்கிட்டே போக வேண்டியதான். அதுக்கப்புறம் அந்த அந்த கனெக்ஷன் இருக்குல்ல, அதுல மட்டும் சிமெண்ட் பூசி சிமெண்ட் பால் அதை பூசி விட்டுருவாங்க.
சிமெண்ட்டு பால் மட்டும்.
ஆ ஆமா, அதை மட்டும் பூசிட்டாங்கன்னா நல்லா ஸ்ட்ராங் ஆயிடும்.
ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் வேணும்னா பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வெளிநாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் இல்லாத இதுதான் இருக்கும், பிரிக்ஸ் மட்டும் தான் இருக்கும்.
அழகாக இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி இது வந்து இப்போ ஒரு டெக்னாலஜியாக வந்துட்டு இருக்கு.
சூப்பர்ண்ணா. செலவு ரொம்ப கம்மி இல்லைண்ணா?
ஆமாம், ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட நான் போன டைம் நம்ம பார்த்தப்ப ஒருத்தர் இதில் பார்த்தப்ப ஒரு லட்ச ரூபாய் தான் ஆச்சு. ஒரு லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டி முடிச்சிட்டாரு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல.
ஓ
அந்த மாதிரிலாம் நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு தம்பி. அங்கே ஏத்துறதை பார்க்கலாமா?
ஆ போகலாண்ணா.
ஸோ அங்கே அதாவது காய வச்சு மறுபடியும் ஊற போட்டு மறுபடியும் காய வச்சிருக்காங்கல்ல, அதை எடுத்துட்டு வந்து இங்க மாதிரி இப்படி வச்சிடுறாங்க.
ஆமாங்கண்ணா. இங்கே வச்சே டெலிவரிக்கு தயாராகிடுச்சிங்களா?
ஆமா ஆமா, இது டெலிவரிக்கு தயாரான ஒரு
ஃப்ரெஷ்ஷான கல்லுங்கண்ணா
எஸ். இதுதான் தம்பி இப்ப நம்ம பாலத்துக்கெல்லாம் கட்டுறது இந்த மாதிரி கல் பிரிக் இன்டர்லாக் தான்.
இந்த மாதிரி. ஓ
இன்டர்லாக் சிஸ்டத்துல தான் இப்ப பாலெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க.
ஆனால் இந்த கல் போல அது இதே டிசைனில் பெருசாக வேறு மாதிரி கட்டுறாங்க.
ஆஹ் அது வேற, அது வேற. ஆ இது டெக்னாலஜி, இந்த டெக்னாலஜி வச்சு அது வேற.
ஓகேண்ணா.
இதெல்லாம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இது
ம் ம் ம்
நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இது யூஸ் பண்ணா சும்மா வேற லெவல்ல இருக்கும்.
அதாவது இந்த ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறவங்க இல்ல தோட்டத்துல கொஞ்சோண்டு சின்ன வீடு அதுல வந்து கூரை மாதிரி கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கல்லெல்லாம் வச்சு கட்டுனா சும்மா கும்முன்னு இருக்கும். நல்லா ஹைடெக்கா பக்காவா பண்ணலாம்.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிஞ்சிடும் இல்லைண்ணா?
ஆமா ஆமா. இப்ப சொல்லு, உனக்கே ஒரு ஐடியா வந்துருச்சா?
ஆ,
கரெக்ட், இதுல கட்டிடலாம் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிருச்சா?
அதான் லாகிங் சிஸ்டம் இருக்குல்லண்ணா.
ஆமா, அதெல்லாம்
அது இல்லாமல் சங்க காலம்னு வரும்போது நம்ம நம்பி தான் ஆகணும்.
கண்டிப்பா
இல்லைன்னா ராஜராஜ சோழனையே நீ இது பண்ற.
அப்படின்றவாங்க.
இல்லை அவங்க பாரு, நான் அப்பயே யோசிச்சிருக்கிறது.
ஆ இல்ல அதுதான் இப்ப இந்த நேரத்துல நம்ம அவர் நீ சொன்ன மாதிரி அவங்களெல்லாம் ரொம்ப பெருமையா நம்ம நினைக்கிறோம். நான் அந்த காலத்துல இப்படி எல்லாம் வச்சாதான் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சு வச்சிருக்காங்கல்ல.
நம்ம மேலோட்டமா தமிழர்களோட கட்டடக்கலை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அப்படி அப்படி படிச்சுட்டு அப்படி கடந்துடுறோம். அதுக்குள்ள இவ்வளோ விஷயம் வச்சு
ஆமா, ஆனா இவ்வளவு விஷயம் இருக்கு. ரீசெண்டா தஞ்சாவூர் போயிருந்தப்ப அதெல்லாம் பார்த்தேன், அதே மாதிரியே தான் இருக்கு. அதனால நான் போறப்ப நான் உனக்கு காட்டுறேன்.
அதனாலதான் இன்னமும் நிலச்சி நிற்கிது. இல்லைன்னா இத்தனை வருஷம் காற்று, மழை, புயல்.
எல்லாத்தையும் தாங்கி நிற்கிறது இந்த இன்டர்லாக் சிஸ்டம் தான். சிவில் இன்ஜினியருங்களுக்கு இது ஒரு பொக்கிஷம்.
ம் அண்ணா சூப்பர்ண்ணா. இந்த வீடியோ வந்து எனக்கும் நம்ம வியூவர்ஸ்க்கும் உண்மையாலுமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
கண்டிப்பா தம்பி, அதனால தான் நான் இங்கே கூப்பிட்டு வந்தேன். இந்த டெக்னாலஜி மக்கள் தெரிஞ்சுக்கணும்ல.
கண்டிப்பாண்ணா. ம்
இப்போ எல்லாம் இருக்கு. ஏன்னா இப்ப வீடு கட்டுறதுக்குன்னு நிறைய செலவு பண்றாங்க. இது ஒரு ஆப்ஷனா வச்சுப்பாங்களே.
ம் ஸோ அதனால் இதே மாதிரி நிறைய வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வரும். அதுல நீங்க நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதோட இந்த வீடியோ நாங்க முடிச்சுக்கிறோம். நன்றி.
நன்றி. Yogam Vlogs.
Yogam Vlogs.